Hello friends, welcome to Savage Point. நான் உங்கள் ஏஎஸ் காஸ். இன்னைக்கு இந்த டாப்பிக்கில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்தியன் இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இடத்துக்கு போய்கிட்டு இருக்கு. ஆல் ஓவர் இந்தியாவில், ஆல் ஓவர் வேர்ல்டில் உங்களுக்கு ஸ்க்ரீனிங் வைஸாகவும் இருக்கட்டும், ஓப்பனிங் வைஸாகவும் இருக்கட்டும், ஒரு இந்தியன் படம்னா ஃபாரினர்ஸ்க்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிற அளவுக்கு இப்போ சினி இண்டஸ்ட்ரி வந்து ஒரு லெவலுக்கு போயிருக்கு. லைக் ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு அவங்களோட அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ ஆஃப்டர் பாகுபலி இந்த மாதிரியான பெரிய பெரிய படங்களுக்கு அப்புறம்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய ஃபியூச்சரில் இது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாக வரும்னு நினச்சிருக்கக்கூடிய ஆடியன்ஸ் மத்தியில் இவங்களுக்கே தெரியாம இவங்க ஒரு பெரிய தப்பு பல வருஷங்களா அமைதியா பண்ணிட்டு வந்துருக்காங்க. பட் இந்த ஒரு சில விஷயங்களை இப்போ ரீசெண்ட் டைம்ஸா கவனிக்கும் போது தான் இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தா எனக்கு தெரிய வந்தது. அது என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பிரதானமான ஒரு சில முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ் தொடர்ந்து அவங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பு, கதை விவகாரமா இருக்கட்டும், படம் விவகாரமா இருக்கட்டும், இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய தப்பா இருக்க போது, இது எப்படி ஃபியூச்சர் அஃபெக்ட் பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு இந்த டாபிக்ல பார்க்கலாம். தென் எப்பயும் போல உங்களோட தாட்ஸ் அண்ட் வியூஸா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன ப்ரோ சொல்ல வரீங்க, அப்படி என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம்? ஒரு சில படங்கள் வருது, ஹிட் ஆகுது, அதில் ஒரு சில படங்கள் கமர்ஷியலாக இருக்குது, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் வந்து அதை சொல்ல வரல. இப்போ பாலிவுட் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டைமில் வந்து கலர்ஃபுல்லான கலவையான படங்களை கொடுத்துட்டு இருப்பாங்க. லைக் ராம்காமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸாக அவங்ககிட்ட வந்திருக்கு, அதே மாதிரி மாஸ் எலமெண்ட் இருக்கக்கூடிய படங்களும் வந்திருக்கு. இது மாதிரியான பல விஷயங்கள் மிக்ஸ்டாக அந்த டைமில் வந்து பாலிவுட் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்தது. பட் இப்போ இருக்கக்கூடிய பாலிவுட் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குது? ஸோ அவங்ககிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு முக்கியமான ஆயுதம். ஒன்று பயோபிக். ஸோ பயோபிக் எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், சேச்சுரேட் அளவு எடுத்து தள்ளிட்டாங்க. அதே மாதிரி ரீமேக், அவங்க தான் இந்தியாவில் ஒரு முக்கியமான இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள் மக்களுக்கு முன்னாடி அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்களோட லட்சணம் எந்த அளவு இருக்குன்னா, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை எடுத்த படங்கள், அங்கே ஹிட்டான படங்களோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி அதை இவங்க எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்போ வரையுமே நடந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பாலிவுட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரெண்டு தப்புகள் தான் இது. இதுக்கிடையில நிறைய கண்டென்ட் படங்களும் வந்தது. பட் அதை வந்து கை கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா கை கொடுக்கல. ஆரம்ப கட்டத்தில் இந்த ரீமேக் படங்களையும் பயோபிக் படங்களையும் அந்த மக்கள் ஆதரவு வச்சாங்க. ஆனா இப்போ ஆதரவிக்க மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே போர் அடிச்சிச்சு. என்னடா ஆனவுனா பயோபிக் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா ஆனவுனா ரீமேக் படங்களை எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சேச்சுரேட் ஆயிடுச்சுல. ஸோ அப்படி இந்த ஒரு காயம் முத்தி போய் ஆயிமெண்ட் போட்டாலும் ஆற முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போகும்னு சொல்லுவாங்களா, அதுக்கப்புறம் காலை வெட்டி தான் ஆகணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ பாலிவுட் இருக்கு. இது வந்து கூடிய சீக்கிரம் அடுத்து இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், அடுத்து பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கோலிவுட் அண்ட் டாலிவுட் இது எந்த மாதிரி ஒருவேளை இப்படியே போச்சுன்னா அஃபெக்ட் பண்ணலான்றதையும் பார்ப்போம். ஏன்னா இப்போ அங்கே மொத்தமாக முத்தி போய் காலை வெட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல பாலிவுட் இருக்கான். இப்போ வரையுமே ரீமேக் பண்ண எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்டா ரிலீஸ் ஆன படம் பேபி ஜான், அது தெரி படத்தோட ரீமேக். அடுத்து இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு, பார்த்தா லவ் டுடே படத்தோட ஹிந்தி ரீமேக் எடுக்க போறாங்களாம். வந்துகிட்டே தான் இருக்கு. இவங்க திருந்துற பாடே இல்லை. இப்போதான் மாடாக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு யூனிவர்ஸ் டெம்ப்ளேட் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல இவனுங்களும் விடாம தொடர்ந்து பயோபிக் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னுமே சேச்சுரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இவங்க செய்யற தப்பு இதுனா, இப்போ டாலிவுட் செய்யற தப்பு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஓவர் மசாலா படங்கள் தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வீக்னஸ். இவங்ககிட்ட நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி நல்ல டேரக்டர்ஸும் இருக்காங்க. பட் ஃபியூச்சர்ல இந்த இண்டஸ்ட்ரி வந்து எவ்வளோ ட்ரோல்டான ஒரு இண்டஸ்ட்ரி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே எனக்கு அந்த ஒரு பயம் வருது. ஏன்னா பாலையா அந்த மாதிரியான ஆக்டர்ஸ்லாம் வந்து 10-20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட ஆடியன்ஸ் மாசுன்னு நினைச்சு பார்த்து 100 நாள் ஓட வச்ச படங்கள்லாம் 2020-19 இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து ட்ரோல்டு மெட்டீரியலா, ரோஸ் மெட்டீரியலா நிறைய பேர் யூடியூப்ல ஹிந்தி ஆடியன்ஸ் தமிழ் ஆடியன்ஸ் வச்சு அந்த ஒரு இண்டஸ்ட்ரியை கலாச்சாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. ஸ்டில் அவங்க தொடர்ந்துமே இதை வந்து மாஸ் படங்கள்னு சொல்லிட்டு ஆக்ஷன் சீக்வன்சஸாக இருக்கட்டும், கதைகளாக இருக்கட்டும், இது மாதிரி ஓவர் சேச்சுரேட்டட் கமர்ஷியல் எலமெண்ட்டை வந்து இன்னுமே தொடர்ந்து அதை கையில் வச்சு தான் பொல போட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அளவுக்கு அந்த இண்டஸ்ட்ரி அதை வச்சு தான் வந்து வண்டியை நவுத்திக்கிட்டு இருக்காங்க. அது இப்போ வந்து புஷ்பா பார்ட் 2 வரையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தேவாரால கூட கொஞ்சம் நல்ல ஒரு ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் இருந்துச்சு. அதை தவிர்த்து இப்போ மோஸ்ட்லி இருக்கக்கூடிய எல்லா தெலுங்கு படங்களையும் மசாலா ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்படி இருக்கும்போது ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸையும் அவங்களோட ஆடியன்ஸுமே மேபி அந்த ஒரு படங்களுக்கு ஆப்போசிட்ல ஃபியூச்சராக வரலாம். ஏன்னா இப்போ ஹாலிவுட் படங்கள் பார்க்குறாங்க, ஹாலிவுட் சீரிஸ் பார்க்குறாங்க, அதர் லாங்குவேஜஸ் ஃபிலிம் பார்க்குறாங்க. ஸோ எல்லாருமே டியூன் ஆகி அப்டேட் ஆகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மேபி அவங்களோட ஆடியன்ஸ் ஃபியூச்சரில் இது மாதிரியான படங்களை ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் இப்போ ரீசெண்டாக தேவாரால ஜூனியர் என்டிஆருக்கு நடந்துச்சு, ஷார்க்கை வச்சு இது பண்ணுறதெல்லாம் நடக்குமா, அது மேக்கிங்காகவும் நல்லா இல்லை, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அதை ரோஸ்ட் பண்ணி ட்ரோல் பண்ணலையா? அதே மாதிரி அவங்களுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது இதே மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தா இப்போ எப்படி பாலிவுட் ரொம்ப சேச்சுரேட் ஆகி தன்னோட ஓன் ஆடியன்ஸே அவங்களோட கண்டென்ட்டை கை கழுவிட்டு இப்போ மார்க்கோ படம் ஸ்கிரீனிங் அதிகமாயிட்டு இருக்கான். ஒரு மலையாள படம் ஜஸ்ட் 2 டேஸ்ல அங்க ஸ்கிரீன் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. பேபி ஜானுக்கு 1000 ஷோ கம்மியாயிருக்கு. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த அளவுக்கு அங்க அவங்களோட கண்டென்ட்டையே அவங்க விரும்பல அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அவங்க எவ்வளவு தப்பு பண்ணியிருக்காங்கன்றது வந்து இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகுதுல்ல. அவங்க அப்ப செஞ்சது இப்போ அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி மேபி டோலிவுடுக்கும் இது நடக்கலாம். அப்போ கோலிவுடுக்கு என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுமே ஒரு காலத்து கண்டென்ட் வைஸாகவும் கொடுத்துருக்காங்க, கமர்ஷியல் வைஸாகவும் கொடுத்துருக்காங்க, காமெடி படங்களும் கொடுத்துருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லான இண்டஸ்ட்ரியாகவும் இது இருந்தது. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இவங்களுமே ஒன்று பயோபிக் எடுக்கிறாங்க, இல்ல நாவல் பேஸ்டு ஃபிலிம்ஸ் எடுக்கிறாங்க, இல்ல ஹாலிவுட் படங்கள்ல இருந்து இன்ஸ்பயர்னு சொல்லலாம், இல்ல காப்பின்னு சொல்லலாம், அந்த மாதிரி பண்ணி எடுக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அசுரன்ஸ், அது வந்து ஒரு நாவல் பேஸ்டு ஃபிலிம், அது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பொன்னியின் செல்வனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாவல் பேஸ்ட் ஃபிலிம். பயோபிக்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா சூரரை போற்று சொல்லலாம், அது ஒரு பயோபிக் தான். ஜெய் பீம் அதுவுமே ஒரு பயோபிக்கா ரியல் லைஃப் பேஸ்ட் இன்சிடென்ட் படம்னு சொல்லலாம். வெற்றிமாறன் சாரோட விடுதலை படமே ரியல் லைஃப் நடந்த இன்சிடென்ட்ஸை பேஸ் பண்ணி எடுத்த படங்கள் தான். இதுக்கப்புறம் ஹாலிவுட் இன்ஸ்பயர் காப்பி பண்ற படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியோ சொல்லலாம். லியோ வந்து ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ் படத்துல இருந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணது அப்படின்னு சொல்லப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அஜித் குமார் சாரோட விடாமுயற்சியுமே ஹாலிவுட் படத்துல இருந்து எடுத்தது தான், அதுவுமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இது ஒரு புது ட்ரெண்டாக ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஹாலிவுட்லேயே ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு சில ஆக்டர்ஸோட பழைய படங்களை புதைச்சு போன படங்களை தோண்டி எடுத்து நான் வந்து இதை வச்சு ஒரு படம் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த இந்தியன் 2, சூதுகவ்வும் 2, அரண்மை இதெல்லாம் பண்ணிருக்காங்களா, அது ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட்ல கெடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி அந்த கோலிவுட் இண்டஸ்ட்ரி அவங்களோட அந்த ஒரு நேச்சுரலான கலர்டு தீமை மறந்துட்டு இவங்களுமே ஓவர் சேச்சுரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓல்டு கண்டென்ட்டை சேச்சுரேட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரீமேக் இண்டஸ்ட்ரியா லைக் பாலிவுட் மாதிரி மாறிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து ஸ்ட்ரைட்டா ஹாலிவுட்டுக்கே போயிடுறாங்க. ஹாலிவுட்டுக்கே போய் ரீமேக் ரைட்ஸை வாங்கிட்டு வந்து எடுக்கிறாங்க. இல்லைன்னா ரீமேக் ரைட்ஸே வாங்காம எடுத்துட்டு ஹாலிவுட் கம்பெனிகிட்ட வாங்கி கட்டிக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி சிக்கிட்டு இருக்கு. பாராமவுண்ட் பிக்சர்ஸ் வச்சு செய்யறான். இதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா ஹாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு மேபி ஃபியூச்சர்ல அமையலாம். கருவிலே இது கலைச்சிட்டா இது பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்ன்ற மாதிரி இப்போ ஏர்லி ஸ்டேஜஸ்ல இருக்கு கோலிவுட்க்கு. டோலிவுட்க்கு வந்து கொஞ்சம் பாதி ரேஞ்சுக்கு போயிருச்சு. இனி அது சேச்சுரேட் மட்டும் தான் அவ்வளோ அந்த ஸ்டேஜில் இருக்கு. பாலிவுட்ல வந்து முடிஞ்சு அவனுங்க சேச்சுரேட் பண்ணி முடிஞ்சு அவங்களோட இண்டஸ்ட்ரியை கைகளையும் விட்டுட்டானுங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியறதுக்கு இது ஒரு நல்ல விளக்கம்னு சொல்லலாம். கோலிவுட் இப்போ ஸ்டார்டிங் இந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கு. நினைச்சா இப்பவே அதை கலைச்சிடலாம். டாலிவுட்ல அவங்க நினைச்சாலும் அதை வந்து பண்றது கொஞ்சம் கஷ்டம். அங்கிட்டு போக முடியாம இங்கிட்டு போக முடியாம மாட்டிட்டு இருக்காங்க. பாலிவுட்டும் முடிச்சுக்கிட்டானுங்க அவங்களோட லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல வந்து ரெண்டு இண்டஸ்ட்ரி வந்து தப்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுல முக்கியமா மலையாளம் இண்டஸ்ட்ரி. அவங்க வந்து மோஸ்ட்லி நேச்சுரல் கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஓன் கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. காப்பி பண்ண மாட்டாங்க, ரீமேக் பண்ண மாட்டாங்க. எப்பயாவது பயோபிக் இல்லைன்னா ரியல் லைஃப் பேஸ்ட் இன்சூரன்ஸ் படங்கள் எடுப்பாங்க. மற்றபடி ஓன் கண்டென்ட்ஸ், ஆர்கானிக் கண்டென்ட்ஸ் தான் அவங்ககிட்ட இருக்கும். அதனாலே ஒரு செம்ம இண்டஸ்ட்ரியா அவங்க வந்து ஹெல்த்தியான இண்டஸ்ட்ரியா இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நிறைய கலர்ஃபுல்லான படங்கள் இருக்கு, காமெடியான படங்கள் இருக்கு, த்ரில்லர் படங்கள் இருக்கு, இது மாதிரி ராம்காம் எல்லாமே அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்காங்க. ஒரு கலர்ஃபுல்லான ஒரு டெம்ப்ளேட்டா இருக்கு. அது வந்து இப்போ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு இண்டஸ்ட்ரியா வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் சாண்டல்வுட் பெருசா பண்ணிக்கல, நான் வந்து வெளியே காட்டிக்கிற மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பண்ண படங்கள்லாம் KGF 1, 2, காந்தாரன்னு ஒரு படம் இருந்தது. அப்புறம் மார்டின்னு ஒரு படம் பண்ணாங்க, அது ஊத்திக்கிச்சு. அப்புறம் இப்போ U1 ஒரு படம் வந்திருக்கு. மற்றபடி அந்த ஒரு இண்டஸ்ட்ரி வந்து தன்னை ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா ஸ்டில் இப்போ வரையுமே காட்டிக்க விரும்பல. மோஸ்ட்லி அவங்க படங்களை அவங்களுடைய சைலண்டாவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு விதத்துல அவங்களுக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ட்ரோல் ஆகாம முடிஞ்செல்லாம் அவங்களோட இண்டஸ்ட்ரி அவங்களே மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் அவங்க லிட்ரலி நம்ம டாலிவுட் அண்ட் கோலிவுட் இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ண ஒரு ஜானல்ல இருப்பாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் டாலிவுட் கோலிவுட் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ண எப்படி ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குமோ அது மாதிரி சாண்டல்வுட் இருப்பாங்க. ஸோ இவங்களும் ரீமேக் படங்களும் எடுப்பாங்க, கமர்ஷியல் படங்களும் எடுப்பாங்க. பட் அவங்க வந்து ஓவர் சேச்சுரேட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க அவ்வளோ எக்ஸ்போஸ்ட் ஆனது இல்லை. அதனால வந்து அவங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோம்ப்பான்னு சொல்லிட்டு ஒரு சேஃப் ஜோன்ல எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க. இப்போ பெரிய ஆபத்துல இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்னு என்ன கேட்டீங்கன்னா டாலிவுட் அண்ட் கோலிவுட். யாருக்கிட்டையுமே ஓன் கதையே இல்லையாடான்னு கேட்குற அளவுக்கு போட்டு அடிச்சு சேச்சுரேட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஒரு கட்டம் எப்போ ஓவர் சேச்சுரேட் ஆக போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தென் இப்போ உங்களோட தாட்ஸ் அண்ட் வியூஸ் என்ன, நான் இப்போ ஒன்று சொல்லியிருக்கேன். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா தோணி இருக்குல்ல, உங்களோட தாட்ஸ் அண்ட் வியூஸ் என்னன்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ண, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம savage point சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு மீட் பண்ணுறேன். அது வரையும் tata bye bye, take care from A square.